Welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து டிமார்ட்டில் ஒரு குட்டி ஷாப்பிங் தான். ஆனால் சீஸா படா படாவாக இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான், கிச்சன் ஸ்டோரேஜு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து எயிட்டி நைனு, சிக்ஸ் பீசஸ்ஸு. இதோட கெப்பாசிட்டி என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ன்னு போட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுலேயே பெருசு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து இதுவும் எயிட்டி நைன் தான். அது சிக்ஸ் பீஸு, இது வந்து ஃபோர் பீஸு. அதை விட வந்து இது கொஞ்சம் பெருசு. இதுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல்னு தௌசண்ட் எம்எல்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது அதை விட பெருசு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி. இது வந்து ஃபோர் பீஸ் வந்து நைன்ட்டி நைன் தான். கலர்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கூட எங்கன்னா வெளில போகிறோன்னா சாப்பாடு இதில் வந்து குழம்பு ஊற்றிக்கலாம். சாப்பாடு வேறு பாக்ஸ்லேயும் குழம்பு வந்து இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து சுகர் போட்டு வைக்கிறதுக்காக. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து ஃபார்ட்டி நைன் தான். இதில் இருக்கிற ஸ்பைசஸ் எது வேணால் போட்டுக்கலாம். எனக்கு இது வந்து சுகர் போடுறதுக்காக வாங்கினேன். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா வந்து ஆனால் இதில் ஒரு ஒன் கேஜி சுகர் வரும். ஒன் கேஜி போட்டுக்கலாம் பார்த்திங்களா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து செவன்ட்டி நைன் தான். இதில் எவ்வளோ லிட்டர் தண்ணி வரும்னு எனக்கு தெரில. பட் ஆனால் ஜக்குக்கு பதிலாக இது வாங்கினேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. இது வந்து ஆஸ் யூஷுவல் நார்மல் பாட்டில் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஒன் தெரியுதா? டுவெண்ட்டி ஒன் தான். இதில் ஒரு ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குட்டி டிஃபன் பாக்ஸ் மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தேர்ட்டி நைன் தான். நல்லாயிருக்கு, கலர் சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. அப்புறம் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் பாட்டில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் தான், பதினஞ்சு ரூபா தான். தெரியுதான்னு தெரியல எனக்கு சரியா. இது ஒரு கலரு, அப்புறம் வந்து இது ஒரு கலர். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட் கிளீனரு. இது ஏதோ ஃபோர்ஸ்டின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புது பிராண்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து எம்ஆர்பி வந்து நூற்றி பத்து ரூபா. ஆனால் நான் வாங்கினது வந்து சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ்க்கு தான்.
பரவாயில்ல, வாங்கலாம் இந்த ப்ரைஸுக்கு. இந்த பிராண்டு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வந்து பாத்ரூம் கிளீனரு. இதோட ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். இதோட எம்ஆர்பி எயிட்டி, நான் வாங்கினது வந்து ஃபார்ட்டி நைன், ஃபார்ட்டி நைனா ஃபார்ட்டி ஒன்னான்னு தெரியல. அவ்வளோதான். இது ஃப்ளோரல் அம்மா நல்லா வாசனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வாஷிங் லிக்விடு முகியில் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து எம்ஆர்பி டூ not nine போட்டிருக்கு. ஆனால் நான் வாங்கினது வந்து ஒன் எயிட்டி தான். ஒன் எயிட்டி இல்லை, ஒன் தேர்ட்டி நைன் இது வாங்கினது. சாரி, ஒன் தேர்ட்டி நைன் தான். பரவாயில்ல, வாங்கலாம். ஏன்னா ஒன் ஒரு லிட்ரு வாங்குறதே வந்து நைன்ட்டி நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வருது. இது வந்து ரெண்டு லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மி. ஆனால் ஒன் தேர்ட்டிக்கு வாங்கலாம். அப்புறம் வந்து இது சாக்கோஸ் மாதிரிங்க, நியூட்ரி டிலைட் ஆமாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து டென் ருபீஸ் தான் இதோட ப்ரைஸே. ஆனால் அவங்க அதுலேயும் வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. ஃபைவ் ருபீஸ் தான் வருது இது. ஸோ இது ஒரு நாலு நாள் வாங்க நாலு நாலு வாங்கினேன். நெபட்டி இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஆஹா, டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருக்கு இதோட எம்ஆர்பி. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். ஃபைவ் ருபீஸ் இதுக்கு வந்து நமக்கு வந்து ஆஃபரு. இதில் வந்து ரெண்டு கலர் வாங்கினேன். இதுவும் இதுவும் என் பசங்களுக்காக. பார் விம்பாரில் வந்து இதோட ரேட் வந்து இதில் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் போட்டிருக்கு. இதுலேயே வந்து நமக்கு மூணு ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி டுவெண்ட்டி செவன் ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். வந்து ஒரு புட்டு மாவு, ரெடிமேட் புட்டு மாவு ஒன்று வாங்கினேன். இது எயிட்டி ஃபோர் போட்டிருக்கு எம்ஆர்பி. பட் எவ்வளோ ரேட் போட்டாங்கன்னு எனக்கு தெரில. இது ஒன்று வாங்கினேன். டீ தூள்னு சொல்லிட்டு அவங்களே வந்து லூஸில் வச்சுருப்பாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வாங்கினேன். செவன்ட்டி ஒன் ருபீஸ் போட்டிருக்குறாங்க. இதோட எம்ஆர்பி என்னவோ டூ ஃபிஃப்டி என்னவோ போட்டிருந்தது. இவ்வளோ தான். இதுதான் நான் வாங்கின திங்ஸு. பரவாயில்ல, நம்ம டிமார்ட்டில் வாங்கினதுக்கு நமக்கு வந்து ப்ரைஸ்லாம் பரவாயில்ல, வாங்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.